இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் 8, 2024, 8/9/2024, தமிழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் 23ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. சுவாதி நட்சத்திரம் பிற்பகல் 3:32 வரை, அதன் பிறகு விசாகம் நட்சத்திரம். வளர்பிறை பஞ்சமி திதி இரவு 8 மணி வரை, அதன் பிறகு சஷ்டி திதி. சித்த யோகம் பிற்பகல் 3 மணி வரை, அதன் பிறகு யோகம் சரியில்லை. மீனராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று ரிஷி பஞ்சமி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன், கன்னியில் சுக்கிரன் கேது, துலாமில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. ராசிக்கு சப்தமஸ்தானத்துல ராகுவின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் இருக்காரு. அந்த ராகு விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்ப தேவைகளுக்காக குறிப்பா கணவன் மனைவி உறவில் அந்யோன்யத்தை அதிகப்படுத்தக்கூடிய வகையில சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். அதற்கான செலவுகளும் சந்தோஷத்தை கொடுக்கும். உங்க வீட்டில் இன்னைக்கு உங்க வீட்டுக்காரமாவையோ இல்லை உங்க வாழ்க்கை துணை உங்க கணவரையோ சந்தோஷப்படுத்துறதுக்காக ஏதாவது ஒரு காஸ்ட்லி கிஃப்டோ ஏதோ ஒரு சின்ன கிஃப்டாவது வாங்கி கொடுப்பீங்க. ஒண்ணுமே இல்லைன்னா ஒரு சின்ன சாக்லேட்டை வாங்கி கொடுப்பீங்க. அது அவர்களுக்கு மேலும் சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. ராகு விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால செலவுகள் ஏற்படும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். பண வரவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா நீங்க குடும்ப தலைவியா இருந்தா உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கூடுகின்ற யோகமான நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தினால் சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு முன்னேற்றகரமான செய்திகள் வருவதன் மூலமாக உடலும் மனமும் தெம்பை சந்திக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளாக இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார வளர்ச்சி ஏற்பட்டு அதற்குண்டான பண உதவிகள் கிடைப்பதன் மூலமாக வியாபாரத்தை விஸ்தீர்ணப்படுத்துவதற்கும் அதுக்கு உண்டான கடன் உதவிகளின் காரணமாக உங்களுடைய எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைக்கும். வழக்கின் மூலமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அன்பால் அவர்களை ஈர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். அவர்களின் அன்புக்கு பாத்திரமாக காரணமாக அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இன்று உங்களுக்கு அறிவார்த்தமான செயல்பாடுகளின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ரிஷப ராசி. ராசிநாதன் நீச்ச பங்கமாகி இருக்காரு. லாபஸ்தானத்தில் இருக்கிற ராகுவின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் மூன்றாம் வீட்டு அதிபதி இருக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும். குறிப்பா உங்களுடைய எதிரிகளின் பலம் குறைந்து உங்களுக்கு பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் புதிய வெற்றிகள் கிடைப்பதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மூத்த சகோதரர்கள் வழியில் இருந்து வந்த மனஸ்தாபங்களை களைவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு அதிகாரிகள் அல்லது உங்களுடைய அபிஷியல் மேல் அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதன் மூலமாக தொழில் விஷயத்திலோ உத்தியோக விஷயத்திலோ நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை களைவதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். இளைய சகோதர சகோதரிகளால் இன்று ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற சந்தோஷகரமான நாள். குறிப்பா பண விவகாரங்களில் இருக்கின்ற குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி கொஞ்சம் பதட்டமா கோபமான வார்த்தைகளை பிரயோகிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கோபத்தின் காரணமாக எதிரிகளின் பலத்தை நீங்களே அதிகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழியில சில மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற, தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைகின்ற ஒரு நல்ல நாள். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அந்த இளைய சகோதர சகோதரிகளின் உதவியை கொண்டு உங்கள் வியாபாரத்திற்கோ அல்லது உங்களுடைய தனிப்பட்ட மருத்துவ தேவைகளுக்கோ ஆதாயம் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். மிதுன ராசி. வளர்பிறை சந்திரன் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய யோகம் ஏற்படும். குறிப்பா குடும்ப தலைவிகளுக்கு உடன்பிறப்புகள் மத்தியிலும் குழந்தைகள் விஷயத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அந்த முன்கோபத்தின் காரணமாக ஒன்னா உங்களுடைய தாயாரிடமோ அல்லது வாழ்க்கை துணையிடமோ கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது உங்களுடைய பதட்டத்தின் காரணமாகத்தானே தவிர வேறு கெடுபலன்கள் இல்லை. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகறதுக்கு உண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் உங்க தாயாருக்கு தேவையான விலையுயர்ந்த கிஃப்ட் ஏதாவது வாங்கி கொடுப்பீங்க. வைர நகையோ இல்லை தங்க நகையோ வாங்கி கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்துவதன் மூலமாக இந்த தாஜா செய்யற வேலை பண்ணுவீங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். உடன்பிறப்புகளால் உங்களுக்கு நற்செய்திகள் வருவதற்கும் யோகம் இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலோ தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலோ ஏற்பட்ட மருத்துவ செலவுகள் குறைந்து வீடு மனை வாங்குவதற்குண்டான எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை மூலமாக சில செலவுகள் ஏற்படும். அதனால உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு சின்ன மன வருத்தம் ஏற்பட்டு பின் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்க வாழ்க்கை துணை அவருக்கு தேவையான விஷயத்தை, லாபம் ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை செய்வாங்க. அது உங்களுக்கு செலவை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் முன்கோபத்துடன் அல்லது கொஞ்சம் ஒரு சலிப்புத்தன்மையை காட்டுவீர்கள். அது உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் ஒரு மன அழுத்தத்தை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடக ராசி, ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்திலோ தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலோ இன்று உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுமே அன்றி நெகட்டிவ் பலன்கள் இல்லை. ஏன்னா வளர்பிறை சந்திரன் அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய வேலை பளு அதிகரித்தாலும் அதனால் உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் உங்களுடைய அறிவார்த்தமான பேச்சுக்களின் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். எதிரிகளை, உங்களுடைய அபிஷியல் எதிரிகளை, பர்சனல் எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக இடமாற்றத்திற்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுக்கு வியாபாரத்தில் பெரிய லாபம் ஏற்படும். வியாபாரத்திற்கு உண்டான பண முதலீடுகளும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கும். குறிப்பா வேலை விஷயமாகவோ அல்லது அலுவலக ரீதியாகவோ அலைச்சலை சந்திப்பீர்கள். அதனால உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப தேவைகளும் அதிகரிக்கும். பண தேவைகள் அதிகரிக்கிறதுனால, குடும்பத்துக்கு உண்டான பண தேவைகள் அதிகரிக்கிறதுனால நீங்க அலைஞ்சு தெரிஞ்சு சில பேர்த்துக்கிட்ட கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை வருது. அந்த கடன் சார்ந்த செலவுகள் உங்களுக்கு வட்டி சார்ந்த செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த ஒரு இடத்துல வாங்கி இன்னொரு இடத்துக்கு கொடுக்குற மாதிரி, டிரான்ஸ்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு. அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள் அல்லது உங்களுடைய வண்டி வாகன வகையில உங்களுக்கு பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். சிம்ம ராசி, இன்று உங்களுக்கு உங்களுடைய எதிரிகளிடமிருந்து நற்செய்திகள் வருவதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட பண விரயங்கள் செலவுகள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க ஆரோக்கியத்திலும் பெருசா பாதிப்பில்லை. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல, உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள் வரும். இந்த ராசியில பிறந்த கலைத்துறை சார்ந்தவர்கள், குறிப்பா பாட்டு பாடுறவங்க, பேச்சு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் இன்று வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனயோகம் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறிவார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுடைய அறிவார்த்தமான செயல்பாடுகள் குடும்பத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரிகளுக்கு தன யோகம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு அரசாங்க அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுவது மட்டுமல்லாமல் வார்த்தைகளால் வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல், எதிரிகளிடம் அன்பு பாராட்டி பேசுவீர்கள். அதனால உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. பண வருமானம் ஏற்படும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், உத்தியோக மேன்மை ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட்டு குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்பவர்கள் குடும்பத்தோடு ஒன்றிணைவதற்குண்டான யோகம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அயல்நாடு வாழ் சம்பந்தப்பட்ட நபர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குறிப்பா உங்களுடைய பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். அதே சமயம் நீங்க ஃபாரின் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிசினஸ் பண்றவங்களா இருந்தா அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கன்னி ராசி. குடும்பஸ்தானத்துல சந்திரன் குடும்பஸ்தானாதிபதி ராசியில இருக்காரு, நீச்ச பங்கமாக இருக்காரு. அதனால உங்களுக்கு திடீர் தனயோகம் ஏற்படுறதுக்கு உண்டான சிறப்பான வாய்ப்புகள் இருக்கு. பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுக்கு அடுத்தவர்களின் மீது அன்பு பாராட்டுவீர்கள். அதனால உங்க பேர்ல எல்லாருக்கும் ஒரு பிடிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அரசாங்க அனுகூலம் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க உங்களுடைய சொந்த நிலம் வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள்ல வெற்றி அடைவீர்கள். பூமி தொடர்பான வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுவது மட்டுமல்லாமல் உங்கள் குடும்பத்தின் கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப கௌரவத்தை நிலைநிறுத்துவதற்குண்டான முயற்சிகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். மூத்த சகோதரர்கள் வழியில் குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக சற்று பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. ஆனா முன்கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. அதை இனிமையான வார்த்தைகள் மூலமாக, நக்கல் பேச்சு மூலமாக வெளிப்படுத்துவீர்கள். இன்று உங்களுக்கு தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். துலாம் ராசி. ராசியில சந்திரன், ராசிக்கு விரயஸ்தானத்துல ராசிநாதன் சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு தனிப்பட்ட அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய யோகமான நாள். குறிப்பா ராகுவின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால உங்களுக்கு மனசுக்குள்ளார இருந்த தனிப்பட்ட ஆசைகள் அல்லது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் வெற்றியை தரும். மன நிம்மதி ஏற்படும். அது சம்பந்தமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தந்தை வழியில ஏற்பட்ட மனக்கசப்புகளை களைவதற்குண்டான முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். மனசுல ஒரு தெம்பான தெளிவான சிந்தனையோடு செயல்படுவீர்கள். உங்களுக்கு வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளால் மரியாதைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு பாராட்டுதலை தெரிவிப்பார்கள். அவர்கள் மீது இருந்த மன வருத்தங்கள் விலகும். தாய் தந்தையருடன் இருந்த மனஸ்தாபத்தை இன்று சற்று கோபமான வார்த்தைகள் மூலமாக வெளிப்படுத்துவீர்கள். அதில் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் எதிரிகளாக செயல்பட்டவர்களை விலக்கி வைப்பதற்கு முயற்சி எடுப்பீங்க. தெளிவான சிந்தனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மருத்துவ ரீதியான சங்கடங்கள் குறைவதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விருச்சிக ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன், அதுவும் ராகுவின் நட்சத்திர சாரத்துல வியாபாரம், படிப்பு, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகிறதுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தினாலும் அதன் மூலமாக எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய கௌரவத்தை நிலைநாட்டிக் கொள்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். நீண்ட நாள் நண்பர்கள் உதவிகரமாக இருக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிவுரைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். யாராவது ஒருத்தர் உங்களுக்கு அறிவு கொடுப்பாங்க, அறிவுரை கொடுப்பாங்க. நண்பர்களாக இருப்பார்கள், வாழ்க்கை துணையாக இருப்பார்கள், சக பணியாளர்கள், உங்களுடைய உறவுகள், யாராவது ஒருத்தர் உங்களுக்கு அறிவுரை கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த அறிவுரையின் காரணமாக, அந்த அறிவு தேவையின் காரணமாக உங்களுக்கு லாபங்கள் பெருகுவதற்கும் மதிப்பு மரியாதை உயர்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா முன்கோபத்தின் காரணமாக சிலரை எதிரியாக பாவிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படும். அறிவுத்திறமையை வெளிப்படுத்துவீர்கள். அறிவுத்திறமையின் காரணமாக உங்களுக்கு மேலதிகாரிகள், அரசாங்க அதிகாரிகள் இவர்கள் எல்லாம் எதிர்மறையாக செயல்பட்டவர்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக மாற்றி செயல்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோக மேன்மை ஏற்படும். சிலருக்கு வேலையில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலீடுகள் செய்யக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால இன்று கையிருப்புகள் கரையும். அதே சமயம் உங்களுடைய முதலீடுகள் காரணமாக உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு வளர்ச்சி பாதையில் பயணிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வெளிநாடு அல்லது வெளியூர் மூலமாக, வெளியூரில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வரும். தொழில் அமையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய வேலை அல்லது வியாபாரம் சார்ந்த, படிப்பு சார்ந்த தொழில், குழந்தைகள் சார்ந்த தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் இன்று முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள்.
தனுசு ராசி. இன்று உங்களுக்கு தாய் வழியில அனுகூல பலன்கள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் தாயார் மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை கிடைக்கும். உங்களுடன் இருந்து வந்த உங்களுடைய உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்களை களைவதற்கு உங்கள் தாயாரின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். சொத்து விஷயத்தில் இருந்த ஒரு தடங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். சொத்து வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. வண்டி வாகன மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து மோதலை இன்னைக்கு தவிர்க்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. அது உங்களுக்கு மேலும் மரியாதையை பெற்றுத் தரக்கூடிய யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் மூலமாக, குழந்தைகளின் செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அதே சமயம் சக பணியாளர்கள் விஷயத்தில் உங்களுடைய கோபத்தின் காரணமாக அபிஷியலா சில தேவையற்ற விமர்சனங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய கலீக்ஸ் கிட்ட மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா பேசுங்க. உங்க கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்கு முயற்சி எடுத்துக்கோங்க. மேலதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு முக்கிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் அந்த செலவுகள் உங்கள் குடும்பத்தாரின் மதிப்பை பெற்றுத் தருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள், சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. மகர ராசி. தசமஸ்தானத்துல சந்திரன் 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. சனியின் பார்வையும் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தின் மூலமாக சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் உங்களுக்கு மருத்துவ ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படும். மருத்துவ ரீதியான தடங்கல்கள் விலகிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல சிலருக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை உள்ள நாள். ஆனால் உங்களுடைய சமயோஜித புத்தியை பயன்படுத்தி சற்று முன்கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். அதனால எதிர்ப்புகள் மறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அந்த எதிர்ப்புகள் வரக்கூடிய இடமே உங்களுடைய மேல் அதிகாரிகள் அல்லது அரசாங்க அதிகாரிகளிடமிருந்தோ அல்லது தந்தையிடமிருந்தோ வரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. தேவையில்லாத கோபத்தை வெளிப்படுத்தாதீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த செலவுகள் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்ப்புகளை, எதிரிகளின் விஷயத்தில் சற்று கவனத்துடன் இருக்கணும். ஏன்னா அலுவல் ரீதியான எதிரிகள் சற்று பலம் பெறுகிறார்கள். அதுவும் குறிப்பாக உங்க வீட்டில் இருக்கிறவங்களே உங்களுக்கு ஆப்போசிட்டா பேசுறாங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்களை செய்து அதன் மூலமாக சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தந்தைக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலும் இன்று செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கும்ப ராசி. ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திரன், வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால அலுவல் ரீதியாக வேலை ரீதியாக அலைச்சல் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பண விவகாரங்களில் உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில மனசுல தைரியமான முடிவுகள் எடுப்பீர்கள். அதனால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல, குறிப்பா வியாபாரிகளுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல பதட்டத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. நிதானத்தை கடைபிடித்தால் வெற்றிகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயத்திலோ உடன்பிறப்புகள் விஷயத்திலோ முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால கொஞ்சம் கவனமா பேசுங்க. நீங்க வலுவில சென்று எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன்மானத்தின் காரணமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வெற்றிகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். சந்தோஷமான செய்திகள் மூலமாக சொத்து சேர்க்கை அல்லது உங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகுதல், பண வரவில் இருந்த தொய்வுகள் விலகுதல் போன்ற விஷயங்கள் நன்மையை ஏற்படுத்தும். ஆனால் அலைச்சல் இருக்கு. மீன ராசி. 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் மாற்றங்கள் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் இந்த சந்தோஷம் நிரந்தரமானதா அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் அமையும். உங்களுடைய பண தேவைகள் ஓரளவுக்கு பூர்த்தியாகும். சில திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க ஆரோக்கியத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்கள் விஷயத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். அலுவல் ரீதியாக உங்களுக்கு சற்று பதட்டம் ஏற்படும். சிலருக்கு இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்கும் இழந்த வேலையில் சேருவதற்கும் உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அலுவல் ரீதியாகவும் பர்சனல் ஃபேமிலி ரீதியாகவும் அலைச்சல் இருக்கு. உறவுகளுக்காக நேரத்தை ஒதுக்குவதன் மூலமாக உங்களுடைய அலுவல் ரீதியான பகையை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை தவறவிட்டால் தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். வார்த்தைகளில் கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் ஏற்படும். ஆனால் அந்த செலவுகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனியும் கெடுதலை ஏற்படுத்துவார், செவ்வாயும் கெடுதலை ஏற்படுத்துறாரு 4ஆம் இடத்துல. ஆனால் இந்த இரண்டு கெடுதல்களும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும், லாபத்தை ஏற்படுத்தும். தொழில் விஷயத்துல பதட்டம் அதிகரிக்கும் அல்லது ஆரோக்கிய விஷயத்துல பதட்டம் ஏற்பட்டு பின் சரியாவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. கடன் சுமை அதிகரிக்கிறதுனால நீங்க சில சமயம் பதட்டமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
உங்களுடைய சக பணியாளர்கள் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படுவார்கள். நண்பர்கள் உதவிகரமாக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவினா அந்த நண்பர்களை நாடுவதற்கு முயற்சி எடுப்பது நன்மையை ஏற்படுத்தும். பண விவகாரங்களில் உங்களுக்கு இன்று பண தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. யாருக்கிட்டையாவது வார்த்தை கொடுத்துட்டு அதனால சிக்கலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்க ஆரோக்கிய விஷயத்திலும் கவனமாக இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். வண்டி வாகன வகையில கடன் சுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.